கோடை காலத்தில் வெப்பத்தை சமாளிக்க முடியாத சூழல் அதிகமாக இருக்குது. குறிப்பாக கத்திரி வெயிலினுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்குது. இந்த வெப்பத்தினால ஏற்படக்கூடிய உடல் பாதிப்புகளை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். அதில் முக்கியமான ஒன்று அப்படின்னா ஹீட் ஸ்ட்ரோக். ஹீட் ஸ்ட்ரோக்னா என்ன, அதனால் என்னென்ன பாதிப்புகள் வருது, அதுலேருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்ற விஷயங்களை பேசுறதுக்காக நம்மளோட மருத்துவர் பாலசுப்ரமணியம் இருக்கார். அவர்கிட்ட பல விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். முதல்ல ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னா என்ன, எப்படி அது வருது? முதல்ல
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். ஹீட் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது என்னென்னா, நம்மள உடம்போட கோர் டெம்பரேச்சர் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அதிகமாகிடுச்சு அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்க உறுப்புகள்லாம் சரியாக வேலை செய்ய முடியாமல் ஒரு மயக்கமான நிலைமைக்கு போகிறது. நார்மலாக நம்ம உடம்போட கோர் டெம்பரேச்சர் வந்து தேர்ட்டி சிக்ஸ் டிகிரி செல்சியஸ்லேருந்து thirty seven point five degree Celsius இந்த ரேஞ்சில் தான் வந்து மெயின்டைன் ஆகும். இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம உடம்புல நிறையா மெக்கானிசம்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸ்க்கு மேலே, அதாவது நூற்றி அஞ்சு டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க உறுப்புகள்லாம் செயல்பட முடியாது, அது பாதிப்படைய ஆரம்பிக்கும். நூற்றி எட்டு டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா ரொம்பவே பாதிப்படைஞ்சிரும். இது எல்லா உறுப்புகளையுமே அஃபெக்ட் பண்ணலாம். Heart, kidney, brain, lung, liver எல்லாத்தையுமே அஃபெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப மூச்சு வாங்க ஆரம்பிக்கும், இருதய துடிப்பு வந்து அதிகமாக ஆரம்பிக்கும், ஒரு மாதிரி ஒரு ரொம்ப டயர்டாக ஃபெட்டிக் ஆகிடுவாங்க, நடக்க முடியாது, தாகம் நிறையா இருக்கும், அப்படியே சுருண்டு விழுந்துருவாங்க. ஒரு க ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே பாடியோட கோர் டெம்பரேச்சர் அதிகமாச்சுன்னா பிரெயின் சரியாக வேலை செய்ய முடியாமல் ஒரு மயக்க நிலைமைக்கு போயிடுவாங்க. இதை தான் வந்து ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறோம்.
இப்போ குறிப்பாக இது வந்து யாரை பாதிக்கும், எந்த சுச்சுவேஷனில் இது வந்து பாதிக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க?
ஹீட் ஸ்ட்ரோக் வந்து எல்லாரையுமே பாதிக்கலாம். அதிகமாக யாரை பாதிக்குது அப்படின்னா குழந்தைகள், பெரியவர்கள், இவங்களுக்கு வந்து நிறைய பாதிப்பு இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ யங் பீப்புளுக்கு வந்து இந்த ஹீட்டை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறைய மெக்கானிசம்ஸ் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். சிறுவர்களுக்கும் வயசானவங்களுக்கும் வந்து அது எஃபெக்டிவாக இருக்காது. இன்னொன்று வந்து வெயிலில் வேலை செய்கிறவங்க, இப்போ விவசாய நிலத்தில் வேலை செய்கிறாங்க, வெயில்லையே வேலை செய்கிற மாதிரியான நிறைய ஜாப்ஸ் இருக்குது அவங்களுக்கு. விளையாட்டு வீரர்கள், அத்லெட்ஸ், இப்போ வெயிலில் வந்து ஒரு ஃபுட்பால் விளையாடணும், கிரிக்கெட் மேட்ச் விளையாடணும், இந்த மாதிரி ரொம்ப நேரம் அவங்க விளையாடும்போது இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி காருக்குள்ளே வச்சுட்டு சில டைம் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள காருக்குள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்க, பக்கத்தில் கடைக்கு போயிடுவாங்க பேரண்ட்ஸு. அந்த மாதிரி டைமில் வந்து ஹா நிறையா ஹீட் வந்து உள்ளே அக்யூமுலேட் ஆகும். ஸோ அது வந்து ரொம்ப ரிஸ்கியானது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எல்லாம் வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வரும்.
இப்போ பொதுவாக வேர்வை வந்து வெளியேறக்கூடிய நிலையை பார்த்துருக்கோம், தோல் வறண்டு இருக்கக்கூடிய நிலையை பார்த்துருக்கோம், சருமம் ஒரு மாதிரியான ரியாக்டெல்லாம் ஆகும், நமக்கு வந்து லோ ப்ரெஷர் மாதிரியான ஃபீல்லாம் ஆகும், அப்படிலாம் இருக்குது. ஆனால் இது வந்துருச்சு எனக்கு அப்படின்ற அறிகுறிகள், இதை வச்சு நான் தெரிஞ்சுக்க போகிறேன் எனக்கு ஹீட் ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்னு சொல்லி சொல்லக்கூடிய அறிகுறிகள்லாம் என்ன?
ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப டயர்டாகிடும். நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்போம். வெயிலில் ஒரு ப பத்து நிமிஷம் நடக்கிறோம் அப்படின்னா ரொம்ப தாகம் வர ஆரம்பிச்சிடும், டயர்டாகிடும். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் நடந்து போக முடியாது. அப்போ எங்கேயாவது போய் ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ஏதோ வாங்கி குடிக்கணும், ஜில்லுன்னு தண்ணி குடிக்கணும், நிழலான இடத்துக்கு போனோன்னா கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜு. இது நம்ம எல்லாருமே வந்து நம்ம இந்த அறிகுறி இருந்தாவே நம்ம அதை சமாளிச்சுக்குவோம். பட் சில டைம் வந்து சிலரால் இதை சரி பண்ண முடியாது இந்த சிம்டம்ஸை. இப்போ எக்ஸாம்பிள் வந்து குழந்தைங்க அப்படின்னா இந்த வெயில்னால இப்படி இருக்குது, இப்படி பண்ணணுங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. இப்போ ஆல்கஹாலிக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ட்ரிங்க் பண்ணி நிறையா ரோடு ஓரத்தில் படுத்திருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இந்த வெயிலோட எஃபெக்டே தெரியாது, அவங்க மயக்கமாக இருப்பாங்க. மூளை வளர்ச்சி கொஞ்சம் குறைவாக இருக்கிறவங்க, மனநலம் குன்றியவர்கள், நடக்க முடியாதவங்க, கை கால் ஏதாவது கொஞ்சம் பாதிப்பு இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து சீக்கிரமாக இதிலிருந்து அவங்களால மீண்டு வர முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது இது இன்னும் இன்னும் அதிகமாகிட்டே போகும். ரொம்ப டயர்டாகிடுவாங்க. ஒரு கட்டத்தில் வந்து மூச்சு வாங்க ஆரம்பிக்கும், படபடன்னு ஹார்ட் பீட் நிறையா ஆக ஆரம்பிக்கும், மூளையை வந்து குழம்ப ஆரம்பிச்சிடும். பிரெயின் வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆக முடியாது. ஸோ பிரெயின் வந்து ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகி டிஸ்ஓரியன்ட் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, எப்படி இதிலிருந்து வெளியில் வர்றதுனே தெரியாமல் போயிடுவாங்க. கடைசி கட்டம் வந்து ஒவ்வொரு உறுப்பாக வந்து செயல் இழக்க ஆரம்பிச்சிடும். ஹார்ட் சரியாக வேலை செய்ய முடியாது, கிட்னி சரியாக வேலை செய்ய முடியாது, பிரெயின் சரியாக வேலை செய்ய முடியாது, மசிலுமே வந்து வேலை செய்ய முடியாது. ஸோ அப்படியே சுருண்டு விழுந்துருவாங்க. இதுதான் வந்து நடக்கும். ஸோ இதை நம்ம ஆரம்ப கட்டத்தில் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி கொஞ்சம் சரி பண்ணிக்கிறது பெட்டர்.
இப்போது வந்து எனக்கு ஹீட் ஸ்ட்ரோக் வந்துருச்சு, இல்லை அதனால் நான் வந்து சுயநினைவு இறக்கக்கூடிய நிலையில் கூட இருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு அளிக்கக்கூடிய அந்த முதலுதவி அப்படிங்கிறது என்ன? இல்லை அது எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஒரு கட்டத்தில் தாண்டி போயிருச்சு, நிலைமையை மீறிடுச்சு அப்படின்னா அப்போ கொடுக்கப்படக்கூடிய தீவிர சிகிச்சை அப்படிங்கிறது என்னவா இருக்குது?
ஹீட் ஸ்ட்ரோக் வந்து நம்ம எவ்வளோ நேரம் அந்த ஹீட்டில் எக்ஸ்போஸ் ஆகிருக்கோம், நம்ம பாடி எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குங்கிறத பொறுத்து ஒரு மைல்டான ப்ராப்ளத்திலேருந்து உயிரிழப்பு வரைக்குமே போகலாம். இப்போ சிவியராக ஹீட் ஸ்ட்ரோக் வந்தவங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு மூணில் ரெண்டு பேர் வரைக்குமே உயிரிழப்பு ஏற்படுற அளவுக்கு இது சிவியரானது. ஸோ ஏர்லியராக இதுக்கு வந்து நம்ம முதலுதவி கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா, ஹீட் ஸ்ட்ரோக் வந்துடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு வெயிலான இடத்துலேருந்து ஒரு கூலான இடத்துக்கு போகணும். நம்ம உடம்பு வந்து அந்த வெப்பத்துக்கு எக்ஸ்போஸ் ஆகிறத நம்ம குறைக்கணும். அது வந்து ஃபஸ்ட் ஸ்டெப்பு. தென் ஹைட்ரேஷன், நிறையா தண்ணி எடுத்துக்கணும். அது ஜில்லுன்னு எடுத்துக்கிட்டோன்னா பெட்டரு. பாசிபிள்னால் ஏசி ரூமோ இல்லை ஒரு ஃபேன் முன்னாடி உட்காந்துக்கிறது பெட்டரு. நம்ம ஏதாவது ஷவர் பண்ண முடியும், குளிக்க முடியும் அப்படின்னா குளிக்கிறது, ரொம்ப அதுவும் ஜில்லுன்னு தண்ணியில் குளிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ரொம்பவே அதிகமாக இருக்குது, நினைவு இல்லை, அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா உடனடியாக நம்ம ஹாஸ்பிட்டல் இந்த இந்த முதலுதவியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடணும். ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணி ஸோ காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஆம்புலன்ஸ் கால் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கும் ஷிஃப்ட் பண்ணிடணும். இப்போ ஹாஸ்பிட்டல் போனோடனே ஃபஸ்ட்டு என்னென்னா குளுக்கோஸ் மாதிரி போட்டு நம்ம ஃப்ளூயிட் ரீப்ளேஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். டெம்பரேச்சர் குறைக்கிறதுக்கு ஐஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணலாம் உடம்பெல்லாம். ஆர் ஐஸ் பாத், ஒரு இதில் வந்து குளிர்ந்த நீர் இருக்கிறதுல வந்து அவங்கள படுக்க வச்சு அந்த உடம்போட வெப்பநிலையை குறைக்கலாம். அதுக்கு மேற்பட்டு என்ன ஆர்கன்லாம் பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கான மருந்தெல்லாம் கொடுக்கலாம். ரொம்ப சிவியர் ஆகும்போது சில டைமுக்கு ஃபிட்ஸ் மாதிரி, வலிப்பு மாதிரி கூட வரலாம். ஸோ அதுக்கான மருந்து கொடுக்க வேண்டியிருக்கும். இன்ஃபெக்ஷன் ரிஸ்க்லாம் உண்டு, ஆன்டிபயாட்டிக் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இதெல்லாம் கொடுத்து அவங்கள காப்பாற்றணும்.
இப்போது ஏசிலேயே வேலை செய்யக்கூடிய நபர்கள் இருக்கிற இடங்கள்லாம் வேறு. ஆனால் தினசரி வெளியில் போயிட்டு வரக்கூடியவங்க, தினசரி வெளியில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வந்து இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும், முன்னெச்சரிக்கை என்னென்னலாம் பண்ணணும், என்னென்ன உட்கொள்ளணும்னு நீங்கள் சொல்கிறீங்க?
ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். வெயில் ரொம்ப இருக்கிற டைமில் வெளியில் போகக்கூடாது. நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பாசிபிலிட்டி இருக்குன்னா வெயில் டைமில் இல்லாமல் மார்னிங்லேயோ ஈவினிங்லேயோ வெளியில் போய்க்கலாம். இப்போ வெயிலில் தான் போகணும், வேலை செஞ்சாகணும் அப்படின்னு இருக்கிறவங்க கொஞ்சம் அடிக்கடி வந்து நீரோ இல்லை ஜூஸோ எதாவது எடுத்துகிட்டு அவங்க ஹைட்ரேஷன் அடிக்குவேட்டாக வச்சுக்கணும். நடுவில் நடுவில் பிரேக் விட்டு கொஞ்சம் நிழலான இடத்துல போய் உட்காந்துக்கிறது, அந்த மாதிரி பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. உணவு வந்து எது குளிர்ச்சியான உணவுப் பொருள்கள்லாம் எடுத்துக்கலாம். நிறையா தண்ணி குடிக்கணும்.
நன்றி சார். மருத்துவருடைய ஆலோசனைகள் கண்டிப்பாக அவங்க எல்லாத்துக்குமே உபயோகப்படுற மாதிரி இருக்கும்னு சொல்லி நம்பப்படுது. tamil janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தாமோதருடன் செய்தியாளர் நாகராஜன், சென்னை.